ரசிகர்களும் நெட்டிசன்களும் GV Prakash Saindhavi விவாகரத்து குறித்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். முக்கியமாக பல ஊடகங்களில் GV Prakash Saindhavi பிரிவுக்கு இதுதான் காரணம், அதுதான் காரணம், ஜிவி பிரகாஷுக்கு நடிகையுடன் தொடர்பு உள்ளிட்ட பல யூகங்களில் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இதனால் கடுப்பான GV Prakash தனது ஆதங்கத்தை ட்விட்டரில் கொட்டி தீர்த்துள்ளார். அதோடு சில கோரிக்கைகளையும் அவர் முன்வைத்திருக்கிறார். அதன்படி புரிதலும் போதுமான விவரங்கள் இல்லாமலும் அனுமானத்தின் பெயரில் இரு மனங்கள் இணைவது பிரிவது குறித்து பொதுவெளியில் விவாதிக்கப்படுவது துரதிருஷ்டவசமானது. பிரபலமான நபராக இருப்பதாலேயே ஒருவரின் தனிப்பட்ட வாழ்விற்குள் அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்து விமர்சனங்கள் வைப்பது ஏற்புடையதல்ல. தங்களின் கற்பனைக்கு வார்த்தைகள் மூலம் வடிவம் கொடுத்து சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துவதால் அது யாரோ ஒரு தனிநபரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை உணராத அளவுக்கு தமிழருடைய மாண்பு குறைந்துவிட்டதா? இருவரும் பரஸ்பரம் ஒத்துக்கொண்டு பிரிந்ததன் பின்னணியும் காரணங்களையும் என்னுடைய நெருங்கிய பழகிய நண்பர்கள் உறவினர்கள் நன்கு அறிவார்கள். அனைவரிடமும் கலந்து ஆலோசித்த பின்புதான் இந்த முடிவையே நாங்கள் மேற்கொண்டோம். எங்களை பிரபலமாக்க உருவாக்கிய உரிமையிலோ அல்லது என் தனிப்பட்ட வாழ்க்கை மீது தங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களின் ஆதங்கமான விமர்சனங்கள் இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் மனதை அது மிகவும் காயப்படுத்துகிறது என்பதை உணர்த்தவே நான் இதை பதிவிடுகிறேன். ஒவ்வொரு தனிமனித நியாயமான உணர்வுக்கும் மதிப்பளியுங்கள். தங்களுடைய பேரன்புக்கும் ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜிவி பிரகாஷின் இந்த அறிக்கை தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.